குர்ஆன் எங்களுக்கு சொல்லித் தருகிறது, ஹதீஸ் எங்களுக்கு சொல்லித் தருகிறது அந்த விஷயத்தை. அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான் சொன்னால், அதாவது நாங்கள் அந்த நபிமார்களுடைய நிறைய சம்பவங்களை முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்றோம், உங்களுக்கு நாம் ஏன் சொல்கிறோம் தெரியுமா? மா நுஸப்பிது பிஹி ஃபுஆதக், உங்களோட உள்ளம் பலம் பெறணும் என்பதற்காக அந்த சம்பவங்களை சொல்கிறோம் என்றால், உங்கள் உள்ளம் கீழே டவுன் ஆகக்கூடாது, இன்ஹியார் ஆகக்கூடாது. அதற்காக வேண்டி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை உங்களுக்கு சொல்றோம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை உங்களுக்கு சொல்றோம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை உங்களுக்கு சொல்றோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்றோம். கேட்க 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 உள்ளம் என்ன செய்யும் தெரியுமா? அதே பாதையில தான் நானும் போறேன். அவரால பொறுக்கேல் ஏன் என்னால பொறுக்கேலாது, அவரால பேஸ் பண்ண ஏன் என்னால பேஸ் பண்ண முடியாது என்று படிப்பினை உருவாகும். அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதும் நம்பிக்கையுள்ள சம்பவங்களை வாசியுங்கள், நம்பிக்கையுள்ள அனுபவங்களை கேளுங்கள். யாராவது உங்களை விரக்தி விட்டானா, அவன் நல்ல முறையில விரக்தி விட்டாலும் கேட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. சிலர் இருக்கிறாங்க, அதாவது கத்தார்ல இப்ப தடை போயிட்டு தடை சதவீதம், இவை யார் முடிவெடுக்க முடிந்து இந்த குரூப் முடிவெடுத்து எழுதிட்டு இனி அவ்வளவுதான், மிடில் ஈஸ்ட் நாட்டுக்கு போக வேண்டியதான், இந்த குரூப் பக்கத்துல உட்காரவாங்க. நினைக்கிட்டா? அப்படி சொன்னா நீங்க என்ன சொல்லுங்கடா, கொஞ்சம் வாயை மூடிட்டு நீங்க இல்ல, நீங்க முதல்ல டிக்கெட் போட்டு போங்க, நீங்க ஃபர்ஸ்ட் என்ன செய்யுங்க, நீங்க உறுதியா தான் நினைக்கிறீங்க, கிளம்புங்க, உங்களுக்கு தான் நிச்சயமா இருக்குது. ஏன் சும்மா சாதாரண இளைஞர்களை அவர் அப்படியே போகணும் என்று வந்தா அல்லாஹ் ரிஸ்க க்ளோஸ் பண்ணிடுவானா? க்ளோஸ் பண்ண மாட்டான். தீனை க்ளோஸ் பண்ணிடுவானா? பண்ண மாட்டான். ஏன் இந்த குரூப் இப்படி திரிகிற? சைத்தான் பேச வைக்கிறான். விளங்கிட்டா? சைத்தான் பேச வைக்கிறான். எந்த நஷ்டம் இந்த உலகத்துல வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா இருந்து கொண்டிருக்கிறான், உதவி செய்வான் என்கின்ற நம்பிக்கையை வளர்க்கணும். இதையே நம்பி வாழுகின்ற வாழ்க்கை என்ன செய்யக்கூடாது, உருவாக்க கூடாது. விரக்தி ஊட்டுவோர்களை உடனே என்ன செஞ்சிடணும், இல்லாம ஆக்கணும். சவுதி கொத்தம் புதுசா வந்து இறங்குவான், அவனை கூப்பிடுறது. இவர் எப்பதான் ஒரு வருஷம் இருப்பார், இவர் கூப்பிட்டு வச்சு இங்க சரியான டேஞ்சரான சுச்சுவேஷன் அப்படியா கேட்கிறேன், எம்பசிகளை போகல என்னைய கூப்பிட்டுருங்க அப்படின்னு. சரி ஓகே, எதா இருந்தாலும் என்னைய பேசிக்கங்க. அவன் உடனே கொலை பண்ணிடுவான். ஏன்? அவன் எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் இவர் ஒரு வருஷம் முந்தைய இருக்கா இல்லையா? அப்படி சொன்ன உடனே நீங்க அறிவெல்லாம் தேவையில்லை சொல்லணும், எந்த டேஞ்சரா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். முதல் விஷயம் நம்பிக்கை உண்டான வழங்கிட்டா எங்களை அச்சமுறுத்துகின்றவர்களை, எங்களை விரட்டி ஊட்டுகின்றவர்களை பயப்படவே கூடாது. தைரியமா எதிரான வார்த்தை என்ன செய்யணும், பேசணும். அது எதன் மூலம் வரும்? சும்மா வராது உங்களுக்கு. இப்ப நான் சொல்றதுக்காண்டி வரும், அவர் சொன்னார் அதுக்காண்டி சொல்லிவிடுவோம்னு வராது. இந்த எப்ப வரும் தெரியுமா? பழைய நபிமார்களுடைய வரலாறுகள், அனுபவசாலிகளுடைய வரலாறுகளை கேட்கணும். கேட்கிற நேரத்தை உங்களுக்கு திடமான ஒரு உறுதி வரும். இதெல்லாம் இது அது மாதிரி இருக்குது, இது இது மாதிரி இருக்குது, அந்த சம்பவம் மாதிரி இருக்குது, இது இந்த சம்பவம் மாதிரி இருக்குது, என்ன செய்யும், விளங்கும்.
இது வந்தால் மட்டும்தான், அதாவது சிறைச்சாலையில உள்ளார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அவர் அமைச்சராகிறதுக்கு மன்னர் கனவு காண்றதுக்கு சம்பந்தம் இல்லை தானே? அல்லாஹ் வரைஞ்சானா இல்லையா? வரும் ஒரு மனிதனுக்கு. அன்புள்ள சகோதரர்களே, எனவே எப்பொழுதும் எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றவர்களை பக்கத்துல வைங்க. நம்பிக்கை ஊட்டுகின்றவர்களை, நம்பிக்கைனா நல்லதுல களவெடுக்கிறதுக்கு ஒருத்தர் நம்பிக்கை ஊட்டுறாரு வைங்க, அதுல இல்ல, நல்ல விஷயங்கள்ல ஒருத்தர் நம்பிக்கை ஊட்டுறாரு, அவரை பாராட்டுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லி தந்தார்கள். எப்படி சொல்லி தந்தார்கள் சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்ரஹு தியர வ உஹிப்புல் ஃபஅல என்றார்கள். சகுனத்தை நான் வெறுக்கிறேன், அபசகுனம் ஏண்டா பின்னுக்காய்க்கிறீங்க எல்லாத்தையும். நல்ல வார்த்தையை விரும்புகிறேன், அது என்ன செய்யும்? ஆர்வம் ஊட்டும். நல்ல வார்த்தையை விரும்புகிறேன். ஒரு பிள்ளைய உங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க, எப்படி எக்ஸாம்ல எப்படி அவ்வளவுதான், எல்லாம் ஜீரோ அப்படி என்றார் அவர் வாப்பா. நீங்க யோசிச்சு பாக்குறீங்க, ஜீரோ வாங்கினவன் எதிர்காலம் எப்படி இருக்கும்? அவ்வளவுதான். அப்படியா, எங்கேயா கொண்டு போய் தள்ளி விடுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு வைங்களேன், எப்படி இருக்கும்? அவர் திரும்பி எங்க அப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, மர ஜீரோ வாங்கினா அப்படித்தான் போகணும்னு தத்துவம் பேசிக்கிட்டு இருப்போமா? எப்படி சொல்லுவோம்? ஒன்னும் யோசிக்காதீங்க. அவன் நல்ல ஒரு ஆளா வருவான், படிச்சவனா வருவான், நல்ல ஒரு டாக்டரா வருவான், ஒரு பெரிய அறிஞனா வருவான். சொல்லுவோமா இல்லையா? அவர் திருப்பி கேட்பாரா, அது எப்படி உங்களுக்கு தெரியும் ஒரு அறிஞனா வருவான்னு கேட்பாரா? கேட்க மாட்டோம். நம்பிக்கை ஊட்டினா ஏத்துக்கங்க. தத்துவத்துல யோசிக்க கூடாது. இது தத்துவ அடிப்படையில சரியான நீ வாழவே மாட்ட. நம்பிக்கை ஊட்டுகின்றவர்களை வளர்த்தெடுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயாளியை விசாரிக்க போறாங்க. அவர் வந்து அப்படி அந்த உச்சகட்டத்துல இருக்கிறாரு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் குணமாக்கிடுவான்றாங்க. அவர் சொல்றாரு, தஹூர் பல் ஹிய ஹும்மா தஃபூர் அலா ஷேகின் கபீர் துஸீருஹுல் குபூர் என்றார். குணமாகிறதா, நானே கபருக்கு போற சிச்சுவேஷன்ல இருக்கிறேன் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொன்னா ஃபனஅம் இதன், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். அவர் தானே கேட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கையா சொன்னாரு, நீங்க நல்லா வருவீங்க, உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும். அப்ப என்ன செய்யணும்? கிடைக்குமோ கிடைக்கலையோ நல்ல வார்த்தை பேசுறாங்க, ஆமீன் அப்படின்னு சொல்லணும். ஒரு ஆள் சொல்றாரு, நீங்க கோடீஸ்வரர் ஆகணுங்கன்னு சொல்லி, நானே நஷ்டத்துல உட்கார்ந்துட்டு கோடீஸ்வரன் ஆகிறீங்க அப்படி திரும்பி என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் ஆமீன் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் ஆம். நிறைய பேருக்கு உனக்கு அப்படி இருக்கிறதுனால கோபம் வருது. கோடி கோடியா வச்சுட்டீங்க போல, ஆமா கோடி கோடியா தான் இங்க வச்சுட்டீங்க, ஆமீன் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஒரு வார்த்தை என்ன செய்யட்டும், கபூலாக்கட்டும். நம்பிக்கையை ஊற்றவனுக்கு சண்டை வரவே இருங்க. தாழ்த்துற நிறைய பேருக்கு தாழ்த்துறது பிடிக்கும். எப்படி தெரியுமா? நீங்க படுற கஷ்டத்தை பார்த்தா வேணாம், நாம இவராவது நம்மளை விளங்கி வச்சுக்கிறாரே, நம்மளை யார் தாழ்த்துறானோ நம்மகிட்ட ஒண்ணும் இல்லைன்னு சொல்றானோ அனுதாபப்படுறானோ அவன் எல்லாத்தையும் கிட்ட நினைச்சுக்கிறது. எவனெல்லாம் நம்மளுக்கு தெம்பு தானோ இவன் சும்மா என்ன செய்யறான், நம்மளை பாராட்டி கண்டிக்கிறான்னு சொல்றது. இதுதான் நம்மளை விரக்தியை நம்ம வளர்த்துக்கொள்ளும். பாராட்டுகின்றவர்களை வரவேற்றுங்கள், நம்மளுக்கு ஆர்வம் தருகின்றவர்களை தூக்குங்க. அப்படி இருந்தாதான் நம்ம என்ன செய்வோம், இந்த உள்ளத்தை நல்ல முறையில் இருப்போம். அவங்க வந்து பாத்தியில தரல, கெட்ட விஷயங்கள்ல தரல, மார்க்கத்துக்கு முரணானதுல தரல, உங்களோட வாழ்க்கைக்கு தராங்க. அங்க தத்துவத்தை என்ன செய்யக்கூடாது, யோசிச்சு கூடாது. இதை ரசூலுல்லாஹ் அப்படி சொல்றாங்க. இதனாலதான் ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை சொன்னார்கள், கேளுங்கள். இது நாலாவது அம்சம், ரசூலுல்லாஹ்வுடைய அட்வைஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அட்வைஸ் பாருங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதாவது அல் முஃமினுல் கவி, பலமான முஃமின் இருக்கிறானே, உடலாலும் உள்ளத்தாலும் ரெண்டும் பலமான முஃமின், அதாவது ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹ், சிறந்தவன், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவன். எப்பையும் உலகத்துல விரக்தி அடையாம நிராசை அடையாம ஆர்வம் ஊட்டுறவன் வந்து எப்பையும் என்ன, அது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவன். மினல் முஃமினி தஈஃப், பலகீனமான முஃமினை விட, எதை எடுத்தாலும் நம்மளுக்கு ஒண்ணும் சரி வராது இப்படி ஒரு குரூப் போவானே, இவர்களை விட இவர்கள் என்ன சிறந்தவர்கள். வஃபி குல்லின் கைர், எல்லாருலயும் நலவு உண்டு. முஃமினாக இருந்தால் பலகீனமோ பலமோ எல்லாருலயும் என்ன செய்து நலவு உண்டு. நீங்க என்ன செய்யுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு பாருங்க. அதுக்கு பின்னால இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உங்களுக்கு எது நலவு பயக்குமோ, எது உங்களுக்கு பலன் தருமோ அதுல நல்ல ஆர்வமாக இருங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எது உங்களுக்கு நல்லதை விளைவிக்குமோ, நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்குமோ அதில் ஆர்வமாக இருங்கள். வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு அதுல உதவி தேடுங்க. அப்ப நல்லத்துல ஆர்வமா இருங்க. ஒரு கோடி முதல் போட்டிக்கிறோம், இன்னொன்று போட்டா 2 கோடி வருமா, பேராசை இல்ல, கடாலா தானே செய்றீங்க, இறங்குங்க. நஷ்டம் வந்தா என்ன செய்யறது, நஷ்டம் வந்தா அடுத்த ட்ரை பண்றோம், அவ்வளவுதான். இப்படி கொண்டு போயிட்டு இருக்கணுமே தவிர என்ன இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உங்களுக்கு கிடைப்பதில் ஆர்வமாக இருங்கள். வஸ்தஇன் பில்லாஹ், இஸ்திஆனா யாரு, அல்லாஹ்வை கொண்டு உதவி தேடுங்கள். வலா தஅஜஸ், என்றைக்கும் இயலாது அப்படி என்று ஆகிவிட வேண்டாம். வலா தஅஜஸ், சரி வராது, இனி ஒண்ணு அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சது, இப்படி என்ன செய்ய வேண்டாம், ஆகிவிட வேண்டாம். ஃபஇன் அஸாபக ஷை, உங்களுக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் விரும்பாதவைகள் நடந்து விட்டால் நீங்க என்ன சொல்லுங்க தெரியுமா, கதருல்லாஹி வமா ஷாஅ ஃபஅல், அல்லாஹ் நாடினா நடந்துட்டு அப்படின்னு சொல்லுங்க. பாரத்தை தூக்கி உடனே எங்க போடுங்க, அங்க போட்டுருங்க. நமக்கு சுத்தி 4 பேர் இருப்பான், நான் அப்பவே சொன்னனா இல்லையா, இதுதான் ஓவரா போவான்னு சொன்னேன் அப்படின்னு கொஞ்சம் பேர் இருப்பான். அதை பத்தி என்ன ஒரு சைட்ல வச்சிருங்க. என்ன சொல்லுங்க, கதருல்லாஹி வமா ஷாஅ ஃபஅல். உண்மையிலே நீங்க தவறே இழைத்திருந்தாலும் கூட இது பிரயோசனம் இல்லைங்க. நான் சொல்றது தானே, நீங்க தவறே இழைச்சிட்டீங்க, அதனாலதான் அந்த நஷ்டத்தை அடைஞ்சீங்கன்னு வைங்களேன். இதை கேட்டா இன்னும் கீழே விழுந்துருவீங்க. அந்த நேரத்துல முக்கிய தெம்பு தான். ஒத்த சிறைச்சாலையில் இருக்கிறான்னு வைங்களேன், சிறைச்சாலையில் இருக்கிறான், பொறுமையா இருங்க, நான் அவன்கிட்ட சொல்லத்தே, நான் பொறுமையா இருந்தா ஆகணும். ஏன் அவன் உள்ளுக்கு இருக்கிறான், வெளியே போகலாம், பொறுமையா இருந்தான். அவன்கிட்ட என்ன சொல்லணும்டா, சிறைச்சாலை ஒரு மேற்றாக இல்லாம அதை ஒரு உலகத்தை அவனுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் ஊட்டுற அமைப்புல என்ன சார், தவறான முறையில போய் தான் தண்டிக்கப்பட தான் போகணும், சும்மா தேவையில்லாம போனதை சொல்றேன். இன்னும் கொஞ்சம் ஆர்வம் என்ன செய்யணும், ஊட்ட வேண்டும். விரக்தி என்ன செய்யக்கூடாது, வளர்க்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏன் தெரியுமா, ஷைத்தான் அந்த நேரத்துல வருவான். லவ் அன்னி ஃபஅல்து கதா வ கதா கான கதா வ கதா, நான் இப்படி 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 எல்லாம் செஞ்சிருந்தா இப்படி இப்படி எல்லாம் ஆகியிருக்குமே என்று சொல்லுவாங்க. நீங்க பெரிய இது மாதிரி என்ன செய்வீங்க, சொல்லுவீங்க. அது ஃபஇன்ன லவ் தஃப்தஹு அப்வாப ஷைத்தான், இந்த லவ் என்ற வார்த்தை ஷைத்தானுடைய ஆல் if என்ற வார்த்தை ஷைத்தானுடைய வாசல்களை எல்லாம் என்ன செய்துவிடும், திறந்து விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த மனசை அப்படியே உடைச்சு கீழே போடக்கூடிய விஷயம் இருக்கிறேன், இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. அதனால் அடிக்கடி துஆ கேட்பார்கள், ஹைபருக்கு அனஸ்லாம் சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹ்ங்களோட வந்து ஹைபருக்கு போனேன். இப்போ ஒரு 2-3 நாள் பிரயாணம், போறது வாரது, அதாவது முழுமையா போறது வாரது 2-3 நாள் அடங்கும். அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ்லாம் சொல்றாங்க, அக்ஸர் மா சமிஅத்துஹு யகூல், அவர் சொல்ல நான் கேட்ட அதிகமான வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம் வல் ஹஸன் வல் அஜ்ஸ் வல் கஸ்ல் வல் ஜுப்ன் வல் புக்ல் வ தலஇத் தைன் வ தலஇத் தைன் வ கலபத்தில் ரிஜால். இதையெல்லாம் ரசூலுல்லாஹ் பாத வந்து இவ்வளவு என்ன தெரியுமா, உங்களோட உள்ளத்தை உடைக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், கடந்த கால கவலைகள், எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள், வல் அஜ்ஸ் இயலாமை, வல் கஸ்ல் சோம்பேறித்தனம், வல் ஜுபுன் கோழைத்தனம். கோழைத்தனம் மட்டும் ஃபைட் பண்றதல்ல, இயலாமை என்ற அந்த இடத்துக்கு போறது, ஃபேஸ் பண்ண இயலாம போறது இது. அதே போல கடன் நெருக்கடி, மற்ற நபர்கள் என்னை மிகைப்பது, இவைகள் எல்லாவற்றுடன் யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றுக்கு பல முறை துஆ கேட்டார்கள் என்று நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இளைஞர்கள் இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். உங்களை வந்து என்ன நடந்து விட்டாலும் இந்த வாழ்க்கை இதோட முடிஞ்சது. நீங்க நல்ல ஒரு காலேஜ்ல படிச்சு நல்ல திறமையானவராக இருந்து சான்றிதழ் வாங்கியிருப்பீங்க. ஃபீல்டு உங்களை என்ன செய்யாது, தட்டி தட்டி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி அவன் தான் 20 வருஷம் அங்க உட்கார்ந்து வந்திருக்கிறானே, திருப்பி எக்ஸ்பீரியன்ஸ் நீ கொடுக்காட்டி அப்படியே போயிட்டு இருக்கு. இவர் என்ன முடிவெடுக்க கூடாது? இப்படி அலைக்கழிக்கப்பட்டவர்கள் தான் பிற்காலத்தை என்ன செஞ்சாங்க, உரிய இடத்தை ஒன்னும் சரி வர நானே ஆரம்பிச்சிருவோம் திறந்தவங்க என்ன செய்யறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, வெற்றி பெற்றிருப்பாங்க. அல்லாஹு தாலா உனக்கு ஒரு சோதனையை தருகிறான் என்றால் எந்த சோதனையை நம்மளை தயார்படுத்த தான் தருவான். அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா, எங்கள் மனசு அதுல தயார்படுத்த, அதுக்கு பின்னால நீங்க அந்த இடத்துல இருப்பீங்க, உங்களுக்குள்ள அனுபவம் இருக்குதா, வேற எவனுக்கு இருக்காது. அப்ப நீங்க அதெல்லாம் கண்டுட்டு தான் அந்த இடத்துக்கு என்ன செஞ்சிருப்பீங்க, வந்திருப்பீர்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களை, விரக்தி ஊட்டுவதை நம்ம வளர்க்க கூடாது. அடுத்த ஒரு பகுதியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அதாவது என்ன அப்படி என்று சொன்னால் பெண்கள். அடுத்த பகுதி என்ன, பெண்கள் விரக்தி அடைவதில் இந்த சமுதாயத்தை நீங்க அடுத்த கட்டமாக பார்க்கலாம். பெண்கள் எல்லாம் இந்த ஆண்கள் செய்யற கொடுமையால கலங்கிட்டா, அதனால பெண்கள் இப்ப நிறைய பேர் இருக்கிறீங்க, நான் படுற பாடு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு நினைக்கலாம். உண்மை அன்புள்ள சகோதரர்களே, ஆண்களை வந்து பெண்கள் வந்து நிறைய நச்சரிக்கிறாங்க தான் உண்மை. என்னடா விளங்காதா அப்படின்னு நினைக்கிற அளவுல நடக்கலாம். நம்ம இன்றைக்கே நம்ம அடிக்கடி அந்த ஆயுதத்தை தூக்கி வைக்கிறோமே, விவாகரத்து விவாகரத்து செஞ்சதும் இல்லை, கத்தி கத்தி காலம் போகுது, இதெல்லாம் உண்மை. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சு கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே, விரக்தி என்கின்ற பகுதி பெண்களுக்கு அவசரமாக என்ன செய்யும், வந்து உள்ளத்தை அப்படி தொத்திக் கொள்ளும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவன் எவ்வளவு சண்டை பிடிக்கிறான், என்னால நடக்கும். ஆனால் அவன் வந்து நிறைய யோசிச்சு செயல்படக்கூடிய தன்மை எல்லாம் கொடுத்திருக்கிறான். அதனால நீங்க தான் கொஞ்சம் பணிஞ்சு போகணும்.
யாரு? பொதுமக்கள் எல்லாம் 100 பேர் வந்து ஆர்ப்பாட்டத்துல ஊண்டு அரசருக்கு எதிராக கத்தினா உடனே அரசர் இறங்கி வீட்டுல வெளியே வந்து அறையக்கூடாது யாருக்கு? மக்கள் இப்படித்தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்கன்றது எப்படி ஹுஸ்னுல் இதாரா, எப்படி நிர்வாகம் செய்யணும்னு உணரணும். நிர்வாகம் உங்கள்கிட்ட தரப்பட்டிருந்தால் அவசரமாக விரக்தி அடையக்கூடிய நிலையில யார் இருப்பார்கள் என்று சொன்னால் பெண்கள். சோ அவர்களுடைய உள்ளத்துல நீங்க என்ன செய்யணும்? அந்த நம்பிக்கை விதைகளை வளர்க்கணும். நான் உனக்கு இருக்கிறேன் என்ற செய்தி, சண்டை பிடிக்கிற டைம்ல சண்டை பிடிங்கிறது வேற, அதையே கொண்டு வந்து நல்ல சமாதானமா ரெண்டு பேரும் உட்கார்ந்திருப்பாங்க. நல்ல ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு இவருக்கு பழைய சைத்தான் ஞாபகம் விட்டு அவங்களுக்கு ஞாபகம் விட்டுறது, ஏதோ ஒரு கணக்கு பார்த்துட்டு வருவாங்க, இது எங்க போச்சு அப்படின்னு இவர் தேவலாம் ஆரம்பிப்பாரு. அல்லது நீங்க இது எங்க கொடுத்தீங்கன்னு ஆரம்பிச்சு நல்லா இருந்த உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் நிம்மதியா உட்காரலாம சண்டை பிடிச்சு பிரிஞ்சு போறது. ஏன்? பழைய ஞாபகம் எதிர்கால ஞாபகம், நிகழ்கால ஞாபகம் எவனுக்கும் இல்லை. இந்த ஞாபகத்தை பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களுடைய பக்கம்தான் அவர்களை விரக்தி ஊட்டக்கூடாது என்கின்ற இது ரசூலாங்க பாருங்க எவ்வளவு சொன்ன ரசூலாங்க, ஆண்களுக்கு சுஜூது செய்ய ஏவி இருப்பேன் எல்லாம் சொன்னாங்க. ஆனா இறுதி உரையில யார சொன்னாங்க தெரியுமா? யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் இன்னி உஹர்ரிஜு ஹக்க தஈஃபைன், ரெண்டு பலகீனமானவர்களுடைய உரிமை விஷயத்தில் நான் உன்னிடத்தில் சங்கடப்படுகிறேன் நாங்க ரசூலாங்க. அதுல ஒன்று யாரு? பெண்கள். ஒன்று யாரு? பெண்கள். இன்றைய சமுதாயத்தில் அவசரமாக மனவிரக்திக்குட்படக்கூடிய புள்ளி விவரத்துல பெண்கள் வராங்க, அவசரமா வராங்க. நல்ல மார்க்கம் உள்ள பெண்கள் தான், நல்ல மார்க்கப்பட்டுள்ள பெண்கள் தான். ஆனால் அவர்களை வீட்டில் நல்ல மார்க்கப்பட்டுள்ளவராக இருப்பாரு, அவர்களை ஹுஸ்னுல் இதாரா, சிறந்த முறையில் திறமை செய்ய முடியாத ஆண்களும் அல்லது தந்தைமார் அல்லது கணவன்மார் அல்லது அண்ணன்மார்களால நடக்கக்கூடிய, அவங்க தவறு விடுறாங்க, அவங்க தவறு விடலன்னு சொல்லல, தவறு நிறைய விடுகிறார்கள். ஆனால் நிர்வாகம் ஒன்று தரப்பட்டிருக்கு, நிர்வாகம் உன்னிடத்தில் தரப்பட்டிருக்கிறது. நீ நினைச்ச அந்த விரக்தியை என்ன செய்யலாம், இல்லாமல் ஆக்கலாம். சாதாரணமான பாராட்டுக்களை கூட அவர்களுக்கு என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, மனைவிக்கு கை கொடுத்து சலாம் கொடுக்கறதுக்கு படுற பாடு எங்களுடைய ஹஸ்பண்ட் அவ்வளவு பிரச்சனை பாராட்டுறது. அஸ்ஸலாமு அலைக்கும் கை கொடுத்து சலாம் சொல்ல சொல்லுங்க, அதுக்கு என்ன கஷ்டம் தெரியுமா? எப்படி சலாம் சொல்றது? உன்ன வைஃபுக்கு தான் சலாம் சொல்ல சொல்றோம், அதுக்குன்னே இவ்வளவு பாடுபடுறாங்கன்னா அவ்வளவுக்கு நமக்கு பாராட்ட பழக்கம். ஒரு சாப்பாடை நான் உங்கள்கிட்ட இப்படி கேட்கிறேன், ஒரு சாப்பாடை வந்து பாராட்டி பழகுவோம், வருதில்லை நம்மளுக்கு. வீட்டுல சாப்பாடை பாராட்ட வருவதில்லை, விமர்சனம் வேகமா வந்துருது. பாராட்டுகள் எப்படி பாராட்டுறது? இத நல்ல சோறாக்கி உடனே வாய முடியுது, அதுக்கு அங்கெல்லாம் வருவதில்லை. ஏன்? மனைவியை பாராட்டி இங்கிதமாக நாம விமர்சனங்களையும் தவறுகளையும் மனைவியோடு பேசிய அளவில் நல்லவைகளையும் நலவுகளையும் பாசிட்டிவையும் பேசுறதுக்குரிய ஆற்றலை நம்ம என்ன செய்யல, வளர்த்துக் கொள்ளவில்லை. மனைவியே கணவனை பாராட்டிட்டாலும் பயப்படுறாங்க, என்ன பாராட்டுறாங்க நம்முடைய, இவனை என்ன செய்யறா பயப்படுறான், எதையும் நலவுக்காக சொல்றார் என்று நினைக்கக்கூடிய அந்த தன்மை இல்லை. இதெல்லாம் எதால வந்தது தெரியுமா? நம்ம வந்து வாழ்க்கையில நலவுகளை எதிர்பார்ப்பதில்லை. அன்புள்ள சகோதரர்களை, இறுதியாக நம்ம என்றைக்கும் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் எமக்கு வாழத் தந்த சுதந்திரம் போல வேற எந்த மதமும் எந்த மதத்தினருக்கும் சொல்லல. அவ்வளவுக்கு ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹசனா, யா அல்லாஹ் இந்த உலகத்தில் எனக்கு நலவத்தா, வஃபில் ஆখিরাতি ஹசனா, மறுமையில் இந்த வகினா அஸாபன்னார், நரகத்தை விட்டு பாதுகாப்புத்தா. அதனால் அன்புள்ள சகோதரர்களே, நான் சுருக்கமாக தான் பேசியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில எழுதிக்கங்க, என்னென்ன விரக்தி எல்லாம் உங்களை பின்தள்ளி கொண்டு முடியாது. பாவம் முன்னுரையில நடந்த அந்த தௌபா சம்பந்தமான விஷயங்களுக்கு பாவம் மன்னிப்பு, இது இந்த ரமலான்ல மிக முக்கியம். இந்த ரமலான்ல நிறைய பேர் உள்ளத்தில் இந்த பாவத்தை எல்லாம் மன்னிப்பான். சைத்தான் ரமலான்ல தான் இந்த அட்வைஸ் நிறைய பண்ணுவான். ரமலான் இந்த பாவத்தை எல்லாம் மன்னிக்க மாட்டான். சரி, சைத்தான் இந்த பாவத்தை நிச்சயமா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ரமலான் கழிச்சு உங்களை கொண்டு போற வரைக்கும் வெயிட் பண்ணுவான். விட்டுறாதீங்க. எல்லா இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். நான் பாவிதான், எனக்கு அல்லாஹ் சான்ஸ் தந்திக்கிறான் மௌத்து வரைக்கும். எது வரைக்கும் சான்ஸ் தந்திக்கிறான்? மௌத்து வரைக்கும். மௌத்து வரைக்கும் நான் பாவம் பண்ணி கேட்பேன் என்று நீங்க நில்லுங்க, அல்லாஹ் அதை விட சந்தோஷப்படுவான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, வாழ்க்கையில நிற்கதியாக்கக்கூடிய, விரக்தியூட்டக்கூடிய எந்த ஒரு மெட்டரையும் யார்கிட்டையும் கேட்காதீங்க. உள்ளத்துக்குள் அவைகளை வரவழைத்துக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் நம்பிக்கை ஊட்டுகிறான், அந்த நம்பிக்கையில நீங்க எரிங்க. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட தெம்பான வாழ்க்கையை நமக்கு தந்து ஒரு சிறந்த வாழ்க்கையை கட்டியெழுப்ப குறித்த வளத்தை தந்தவர் புரிவானாக. அதமா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி.